என் உயிரில் தரித்த சிறு ஜீவனே, அன்னையென என்னை பிறப்பித்த தெய்வம் தந்த வரமே, ஆழியில் மூழ்காமல் நான் பெற்ற என் முத்தே, என் கனியே, உன் சின்னஞ்சிறு கண்களில் ஒளி பெற்றது என் வாழ்க்கை. தள்ளாடும் உன் சிறுநடையில் உறுதி பெற்றது என் பாதை. உன் உள்ளங்கைகளில் முகம் புதைக்கையில் கண்ணீரும் புன்னகையாக மலரும், மனச்சுமையும் காணாமல் போகும். என் மறுபிரதியே, என் மறுபிறப்பே, குருதி சிந்த உன்னை ஈன்றேன், மாசற்ற பரம்பொருளை பெற்றேன். காணா தெய்வத்தின் சிறு வடிவே, குறு புன்னகையில் என்னை மீட்கும் குறும்பே, என் செங்கதிரே. தென்றலும் உன் தோழியை ஆட்ட, நிலவும் சாமரம் வீச, காரிருளும் உன்னால் ஒளி பெற, புது விடியலை நீ காண, என் கண்ணே கண்ணயர்ந்து நீ உறங்கு.